அப்படி ஒரு மோசமாக மிக கேவலமாக அந்த பெண்ணை கேவலப்படுத்துவதே அண்ணாமலை தான் நான் சொல்றேன். அதுல இருக்கிற எஃப்ஐஆர்ல இருக்கிற டீட்டெயில், அதுல இருக்கிற சொல்லக்கூடாத செய்திகளை இன்னைக்கு இப்ப கூட அந்த பேட்டியில என்ன சொல்றாரு பாத்தீங்களா, என்ன செஞ்சும் இளைஞர்கள் எங்க பக்கம் இழுக்க முடியலங்கிறார். அப்ப அதுக்காக தான் சாட்டையில் அடிச்சுக்கிறார். 48 நாள் நான் செப்பல் போட மாட்டேங்கிறேன், விரதம் இருக்கிறது, செப்பல் போடாம இருக்கிறது, ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட இவர் வந்து ஆலோசனை கேட்டுக்கிட்டு தான் வந்திருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு அற்பத்தனமான ஒரு மலிவான ஒரு அரசியலை அண்ணாமலை செய்கிறார்.
Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞருமான ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியோட ஒரு விஷயம் வந்து இப்போ பரவலா வந்து ஒரு தமிழகத்தையே உலுக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமா பலரும் வந்து பல விதமா பேசுறாங்க. ஒரு அரசியலுக்கு உள்ளாக்குறாங்க, ஒரு பிரச்சனையை வந்து ஒரு அரசியலுக்கு உள்ளாக்குறாங்க. இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப அதுதான் பிரச்சனை. அரசியலுக்கு உள்ளாக்கி ஒரு அரசியலாக்குறாங்க, அரசியல் ஆதாயத்துக்காக இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க இல்லையா, அதுதான் பிரச்சனையை பார்க்குறோம். காரணம் என்னன்னா, குற்றம் எங்கு நடந்தாலும் குற்றம்தான். பெண்களுக்கு எதிராக எங்கே குற்றம் நடந்தாலும் அது மிக மூர்க்கமாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். பெண்கள் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இது போல கல்லூரிகள்லையும் வந்து மாணவ மாணவிகளுடைய பாதுகாப்பை வந்து குறிப்பாக மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அதுல மாற்று கருத்து இல்லை. இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நடந்த உடனே வந்து அவங்க புகார் பண்ணியிருக்காங்க. புகார் பண்ண உடனே வந்து மறுநாளே காவல்துறை சம்பந்தப்பட்ட குற்றவாளியை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து அண்டர்வே, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்கும் பொழுது நடவடிக்கை இல்லை, நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. குற்றத்தை தடுக்கப்பட வேண்டும், நடக்காம தடுக்கணும், அது சரிதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் குற்றம் நடந்த பிறகு, அந்த குற்றம் குறித்து புகார் கொடுத்த பிறகு, புகார் கொடுத்த உடனடியாக காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். அது வந்து நமக்கு ஆறுதலை அளிக்கிறது. அப்படி ஆனாலும் கூட அவர் மட்டும்தான் இருக்காரா, அவரை வந்து இன்னும் வேறு நபர்கள் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களா என்பதையெல்லாம் வந்து விசாரணை செஞ்சு ஆராய்ச்சி புலனாய்வு செய்து அப்படி யாரும் இருந்தால் அவர்களை வந்து கைது செய்து சட்டத்திற்கு முன்பு நிறுத்தி அவர்களை வந்து தண்டனைக்கு வந்து உள்ளாக்கப்பட வேண்டும். குறிப்பாக கடும் தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்க முடியும். இதை வச்சுக்கிட்டு உடனே ஒரு பொலிட்டிக்கல் கெயினை வந்து தேடுறது, இது வந்து எவ்வளவு ஒரு சீப் பாலிடிக்ஸாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது இந்த பாலிடிக்ஸை தான் நம்ம வந்து கண்டிக்க வேண்டியிருக்கு. இப்போ அண்ணாமலை போன்றவர்கள் அல்லது வந்து அதிமுக போன்றவர்கள், பிஜேபி கட்சியினர் நடத்துகிற இந்த நாடகம் என்பது ஏதோ வந்து அவ இங்க நடவடிக்கையே எடுக்கப்படலை, குற்றவாளி பாதுகாக்கப்படுறாரு, குற்றவாளிக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கிறது, இல்ல காவல்துறை இருக்கிறது.
ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டு எதனால அவங்க முன்வைக்காங்க அப்படின்னா, அரெஸ்ட் பண்ண அந்த நைட்டே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் மறுநாள் காலையில தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறதா சொல்லப்படுகிறது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது புதுசா இருக்கு எனக்கு. என்னன்னா, குற்றவாளி கைது செய்யப்பட்டு அவன் வந்து கண்டினியூஸா ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கான். ஒருவேளை ஆதாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம், விசாரிச்சுட்டு அனுப்பப்பட்டு காலையில வரணும்னு சொல்லி அனுப்பலாம். இது ஒரு காவல்துறையுடைய நடவடிக்கை தான், நடைமுறை தான் இது. ஒரு அப்படி நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கான்னு தெரியல. அப்படி இப்போ எனக்கு வந்து இப்போ முதல் முறையா நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனாலும் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதுல அவங்க சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர்ல இருக்கிற வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, இப்போ ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்றாங்கன்னா அந்த முதல் தகவல் அறிக்கையை வந்து உடனே இப்ப வந்து வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்றாங்க, ஆன்லைன்ல வந்து நீங்க பாத்துக்க முடியும். அப்படி அவ எல்லா எஃப்ஐஆர்
சம்பந்தப்பட்டவங்க தானே சார் அதை பார்க்க முடியும்.
இல்ல, அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி குற்றங்களுக்கு பார்க்கவே முடியாது. அதாவது என்னன்னா, பொதுவா ஒரு ஐபிசி அஃபென்ஸ் வேற திருட்டு, கொலை, கொள்ளை இப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்க பார்க்க முடியும். அந்த கிரைம் நம்பர் போட்டாவே யார் வேணுமானாலும் டவுன்லோட் பண்ணலாம், அது ஓப்பன் டாக்குமெண்ட் தான். ஆனால் வந்து போக்சோ ஆக்ட், குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், மைனர் பெண்களுக்கு எதிரான குற்றம், அதே போல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், இதெல்லாம் வந்து ரிசர்வ்டு ஒன். இதை வந்து யாரும் எல்லாருமே ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட் கிடையாது. அது வந்து பிரச்சனை, அது உடனே வெளியே கசிஞ்சிருக்கிறதா குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி கசிஞ்சிருக்குதா அதுல யார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து அது குறித்தும் இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதை அண்ணாமலை கையில வச்சுக்கிட்டு அவர் தான் உள்ள இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் சொல்றாரு. இப்ப கசிஞ்சு யாரு படிச்சாங்கன்னு தெரியல, நான் கூட இது வரையும் படிக்கல. இப்ப அதுல என்ன இருக்கு, இது கேவலப்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த கசிஞ்சி அந்த எஃப்ஐஆரை வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்றது, அந்த எடுத்தவங்க இது வரையும் வெளியில என்ன ஏதுன்னு தெரியல நமக்கு, அது பப்ளிக்கா வரல. அதுல உள்ள இருக்கிற எல்லா செய்தியும் மீடியா கிட்ட சொல்றது அண்ணாமலை. அந்த ஆண் நண்பரை கூட்டிட்டு போனாங்க, மறைவான இடத்துக்கு போனாங்க. எனக்கு அதை சொல்லணும்னு தோணலை. இப்ப அதை சொன்னேன்னா நானும் அந்த குற்றத்தை வந்து செஞ்சதா மாறுவேன்னு எனக்கு தோணுது. அப்படி ஒரு மோசமாக மிக கேவலமாக அந்த பெண்ணை கேவலப்படுத்துவதே அண்ணாமலை தான் நான் சொல்றேன். அதுல இருக்கிற எஃப்ஐஆர்ல இருக்கிற டீட்டெயில், அதுல இருக்கிற சொல்லக்கூடாத செய்திகளை இன்னைக்கு வெளிச்சம் போட்டு ஊடகத்தின் மத்தியில சொல்லி கொண்டிருப்பது அண்ணாமலை. இப்ப இது அண்ணாமலை சரியா? இது செய்வது சரியா? இது அந்த பெண்ணை கேவலப்படுத்துவது இல்லையா? அந்த குடும்பத்தை கேவலப்படுத்துவது இல்லையா? அந்த குடும்பத்திற்கும் அந்த பெண்ணுக்கும் அவருடைய பெற்றோருக்கும் அவருக்கு சார்ந்த உறவினருக்கும் இது அவமதிப்பை வந்து அவமானத்தை சமூகத்தின் மத்தியில் ஏற்படுத்துவது இல்லையா? எவ்வளவு கேவலமா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு பாருங்க.
மிக கேவலமான பிரஸ் மீட். அவன் அந்த எஃப்ஐஆர் கசிஞ்சதாவே இருக்கட்டுங்க, இவரு சொல்லிதாங்க உள்ள இருக்கிற செய்தி தெரியும் எல்லாருக்கும். இவரு சொல்லிதான் அந்த வந்து பெண்ணை இவர் தான் வந்து தவறான ஒரு பெண்ணாக சித்தரிக்கிறார், இவர் தான் சித்தரிக்கிறார். இப்ப எதை வந்து நாம பண்றோம், அது என்னன்னா, இது ஒரு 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 போஃபியான்னு சொல்லுவாங்க. இந்த மீடியா போஃபியா இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப கூட அந்த பேட்டியில என்ன சொல்றாரு பாத்தீங்களா, என்ன செஞ்சும் இளைஞர்கள் எங்க பக்கம் இழுக்க முடியலங்கிறார். அப்ப அதுக்காக தான் சாட்டையில் அடிச்சுக்கிறார். எங்களால வந்து சமூகத்தினுடைய கவனத்தை ஈர்க்க முடியல. அவர் பாருங்க, நான் சொன்னது இருக்கா இல்லைன்னு பாருங்க. நேத்து அவர் கோயம்புத்தூர்ல கொடுத்த பேட்டியில தெளிவா சொல்றாரு, நாங்க எவ்வளவுதான் முயற்சி பண்றது, எங்க பக்கம் திசை திரும்ப மாட்டேங்குது, கவனம் எங்க பக்கம் திரும்ப மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நான் செருப்பு போட மாட்டேன், நான் வந்து 6 அடி சாட்டையால் அடிச்சுக்கிறேன்.
கவனத்தை திசை திருப்பணுன்றதுக்காண்டிதான் இந்த மாதிரியான
இதால் இவ்வளவு அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எங்களுடைய கொள்கையை சொல்லி மக்கள் வரல, எங்க கோட்பாட்டை சொல்லி இளைஞர்கள் எங்க பக்கம் வரல, எங்க கொள்கை கோட்பாடெல்லாம் அவங்கக்கிட்ட எடுபடலை, அவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க, நாங்கள் சமூக நீதிக்கு எதிரான கட்சி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நான் சாட்டையில அடிச்சு செருப்பு போடாம கூத்தாடி என்னென்னவோ பண்ணி நான் வந்து கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்றேன்னு சொல்றேன். அதான் நடந்திருக்கு. எனக்கு 2 சந்தேகம் இருக்கு. ஒண்ணு அதுவா இருக்கும், இல்லைன்னா யாரும் நல்ல வந்து ஒரு இவருக்கு தப்பா ஒரு ஜோசியம் சொல்லியிருக்காங்க, ஜோசியரை பார்த்துட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்க அந்த பேட்டியை பாருங்க, வார்த்தைக்கு வார்த்தை. இது கடவுளுக்கிட்ட நான் வந்து தெரிவிக்கிறேன், நான் விரதம் இருக்கிறேன் 48 நாள். எப்போ இந்த ஆன்மீகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா ஜோசியக்காரெல்லாம் சொல்லுவாங்க, 48 நாள் நீ வந்து விரதம் இரு, 48 நாள் நீ வந்து காவடி, அதாவது என்னன்னா கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணு, இல்ல 48 நாள் மலர் வாங்கி வை, 48 நாள் கோயில் வாசல் நின்று அந்த கோபுரத்தை கும்பிட்டுட்டு வா, இதெல்லாம் சொல்லுவாங்க.
48
ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அதை மருந்து கொடுக்கறதுக்கு 48 நாள் சொல்லுவாங்க, சித்த மருந்தெல்லாம். இது
கோவில்கள்ல பூசைக்கும் 48 நாள் ஒரு மண்டலம்.
இந்த 48 நாள் நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்றதும், 48 நாள் நான் செப்பல் போட மாட்டேங்கிறது, விரதம் இருக்கிறது செப்பல் போடாம இருக்கிறது, ஏதோ ஒரு ஒரு ஜோசியர்கிட்ட இவர் வந்து ஆலோசனை கேட்டுக்கிட்டு தான் வந்திருக்காரு. சாமி அதே மாதிரி நான் இப்ப 6 அடி அடிச்சிங்க, அது உங்களுக்கு அரசியல்ல உங்களுக்கு பெரிய ஆளா உயர்த்தும் யாராவது சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதை கேட்டுட்டு வந்து இவர் பண்றாரு. இந்த ஜோசியரோட அட்வைஸா இருக்கணும், இல்லைன்னா உருண்டு பிறண்டாவது ஏதாவது பண்ணியாவது மக்கள் கவனத்தை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய, முழுக்க முழுக்க ஒரு அற்பத்தனமான ஒரு மலிவான ஒரு அரசியலை அண்ணாமலை செய்கிறார் என்பதுதான் நாம புரிஞ்சுக்கணும். அவர் சொல்றாருங்க, 18 வயசு கிராஸ் பண்ணிட்டாவே ஆண் பெண்ணுக்கு வந்து காதல் செய்யறதுக்கு அனுமதி இருக்கு, உரிமை இருக்கு, அதை போய் யாரும் பார்க்க கூடாது நம்மளும் சொல்றோம். காதலர் தினத்துல வந்து காதலர்களை வந்து போய் பிரச்சனை பண்றது, அவங்கள வந்து அடிக்கிறது, அவங்கள வந்து பிடிச்சி தாலி கட்டி வைப்பான்னு சொல்றது, கழுதைக்கும் நாய்க்கும் தாலி கட்டி வைக்கிறது, இதெல்லாம் பண்றது யாரு? இதே அண்ணாமலை இருக்கிற பிஜேபி தான். இதே அண்ணாமலை இருக்கிற பிஜேபியினுடைய தாய் அமைப்பாக இருக்கிற RSS தான். VHP, Bajrang Dal, Hindu முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த கலிசடிகள் தான் காதலர் தினம் பிப்ரவரி 14 வந்துருச்சுன்னா, இப்போ ஜனவரி வந்துருச்சு, அடுத்து பிப்ரவரி 14 பாருங்க, இவன் பாரு தாலிக்கயிறு எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து நாங்கள் பிடிச்சி தாலி கட்டி வச்சிருவோம், உட்காரக்கூடாது, பார்க்கில் வரக்கூடாது, பீச்சுக்கு வரக்கூடாது, இதெல்லாம் பண்றது யாரு? இவரு காதலர்களோட உரிமையை பத்தி பேசுறாரு அண்ணாமலை. எவ்வளவு முரண்பாடு பாருங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இது மன்னிக்கப்பட முடியாத குற்றம், இது ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது.
கண்டிப்பா.
குற்றவாளி மிக வந்து மோசமாக நடந்திருக்கிறார். இந்த குற்றவாளி தப்பித்து விடவே கூடாது சட்டத்தின் அடிப்படையில். நான் கேட்கிறேன், இவ்வளவு கத்துற அண்ணாமலை பார்த்து கேட்கிறேன், உங்க ஆட்சி நடந்த குஜராத்ல 2002 பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பெண்மணியை 5 மாத கர்ப்பிணியான அவரை உங்களுடைய RSS BJP சார்ந்த VHP சார்ந்த பஜ்ரங்கல் தலை சார்ந்த கும்பல் போய் அந்த கர்ப்பிணியை பாலியல் வன்கொடுமை செய்து அவருடைய குடும்பத்தில் இருக்கிற 14 பேரை கொலை செய்தார்கள், வெட்டி கொலை செஞ்சாங்க. அந்த பில்கிஸ் பானு பாலியல் வன்கொடுமை வழக்குல 11 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அந்த 11 பேரும் பிராமணர்கள், பார்ப்பனர்கள். அந்த 11 குற்றவாளிகளையும் நீதிமன்றம் தண்டனை கொடுத்தது. அந்த தண்டனையை அரசாக அங்க ஆட்சி நடத்தி கொண்டிருந்த பாஜக அரசு தண்டனை ரத்து செய்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ததா இல்லையா? இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதையும் பாதுகாப்பும் உரிமையா? யாருகிட்ட பேசுறீங்க நீங்க? ஹத்ராஸ்ல வந்து உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ் இருக்கு. ஹத்ராஸ்ல ஒரு 14 வயது சிறுமிய, தலித் சிறுமிய பாஜக காரர்கள் அங்கே வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணான். அதுக்கு நீதி கிடையாது. அவனை பாதுகாக்கிற வேலையை இதே பாஜகவை சார்ந்த யோகி ஆதித்யநாத்துடைய அரசு செய்தது. அது குறித்து நீங்க ஏன் கவலைப்படல? இதோ மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மணிப்பூரில் நிர்வாணமாக பெண்கள் நடத்தப்பட்டார்கள். பாஜக கும்பல்களால், ரவுடி கும்பல்களால் தெரு தெருவாக அவர்கள் இழுத்து வரப்பட்டு அவர்கள் மோசமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மிக பெரும் ஒரு கொந்தளிப்பு நாடு முழுவதும் இருந்தது. நீங்க பெண்கள் உரிமையை பத்தி பேசுறீங்களா? நான் தான் சொல்றேனே, உங்களுடைய யோக்கியதை நாடு முழுக்க நாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஏதோ பெண்களுக்கான பாதுகாவலர்கள் போலவும் பெண்களுடைய உரிமைக்காக வந்து அமைப்பு கட்சி நடத்துவதை போலவும் பேசுவது அயோக்கியதானா இல்லையா? இந்த கேள்வியை நான் வந்து அண்ணாமலைகிட்ட கேட்கிறேன். இதே வந்து அதிமுக குதிக்கிறாங்க, ரைட்டு. என்ன பண்ணீங்க 2019 பொள்ளாச்சியில மாணவிகளை, அவங்களுக்கு என்ன கொடுமை நடந்துச்சு? அது வந்து மாணவிகள் இல்லையா, அவங்க பெண்கள் இல்லையா? அதுக்காக திமுக ஆட்சி நடக்கிற இந்த குற்றங்கள் நடக்கலாம் என்பதல்ல. நான் திரும்பி திரும்பி சொல்றேன், எங்களுடைய நிலைப்பாடு, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடு, இப்படிப்பட்ட குற்றங்கள் எந்த ஆட்சி நடந்தாலும் அதற்காக எதிராக போராடுபவர்கள் நாங்கள் தான். நாங்கள் திமுகவில் கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் கள்ளக்குறிச்சியில அந்த நம்ம ஸ்ரீமதிங்கிற மாணவி அங்க வந்து அந்த மரண விஷயத்துல அந்த சாவு வந்து இப்பவும் சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறது. ஒரு கொலை என்பதாக எங்களுடைய பார்வை இருக்கிறது. அதிலும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாரா என்கிற அந்த கேள்வியோடும் இன்னைக்கு இருக்குது. அந்த பிரச்சனையில கூட போராடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள், போராடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன். நேரடியாகவே அங்க போய் கிட்டத்தட்ட ஒரு 10,000த்திற்கு மேற்பட்ட மக்களை திரட்டி போராட்டம் பண்ணோம் நாங்க. அதுவும் திமுக ஆட்சியில, திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு நாங்க போராடுறோம்.
ஆட்சி.
திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே 2021 பிறகு நீங்க வந்து அதிகமான போராட்டங்களை அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக, இன்னும் திமுக ஆட்சிக்கு எதிராக நடத்துனது நாங்க தான். நாங்க கூட்டணி இருக்கிறோம் என்பதற்காகவே வந்து ஒன்றை வந்து ஆதரிப்பதும் அல்லது வந்து ஒன்றை எதிர்ப்பதும் அல்ல. மக்களுக்கு பாதிப்பு என்றால் நிச்சயமாக நாங்கள் சமரசமற்ற போராட்டத்தை முன்னெடுப்போம். மக்களுக்கு நலன் என்றால் பாராட்டுவோம். இதுதான் எங்களோட நிலைப்பாடு. ஆனா அண்ணாமலை போன்றவர்கள் என்ன, குஜராத்தில் நடக்கிறது கண்ணை மூடிக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறத கண்ணை மூடிக்கிறாங்க, மத்திய பிரதேசம் நடந்தா கண்ணை மூடிக்கிறாங்க, இவர்கள் ஆட்சி நடக்கிற இடமெல்லாம் இருந்தா கண்ணை மூடிக்கிறாங்க. இங்க வந்து பிரச்சனை இருந்தா நாங்கள் தான் பாதுகாவலன்னு சொல்றாங்க. இது வந்து இரட்டை நிலைப்பாடு இல்லை, இரட்டை நாக்கு இல்லையா? இந்த அண்ணாமலை இந்த பிரச்சனைக்கு உங்களுடைய தீர்வு என்ன, உங்களுடைய போராட்டம் என்ன? சாட்டாயில் அடிச்சுக்கிட்டா தீர்வு கிடைச்சிருமா?
கண்டிப்பா.
கேட்கிறேன்.
இன்னொரு
என்ன ஒண்ணு சொல்றாரு அவரு, செப்பல் போட மாட்டேன், திமுக ஆட்சி அகற்று வரை செருப்பு போட மாட்டேன். நீங்க போடுங்க போடாம போங்க, உங்க விருப்பம் அது. ஏன் திமுக ஆட்சி அகற்றும் வரைன்னு சொல்றீங்க? தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வர வரையும் சொல்ல சொல்லுங்களேன். வாழ்நாள்ல நீங்க செருப்பே போட முடியாத நிலைமையில உருவாகிடும்.
கண்டிப்பா.
இப்ப இவ்வளவு மலிவான அரசியலை செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது. பாதிக்கப்பட்டவர்களை கொச்சைப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற ஒரு செயல்பாட்டை அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறார். இதை அவர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாருமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கூடயும் அமைச்சர் அவர்கள் கூடயும் அவர் குற்றவாளியான ஞானசேகரன் வந்து புகைப்படம் எடுத்ததை வந்து அண்ணாமலை அவர்கள் தான் வந்து வெளியிடுறாரு. இதன் மூலம் அண்ணாமலை வெளியிட்டதுக்கு பின்புதான் பல ஊடகங்கள்ல வந்து வெளியிடுறாங்க. அவர் தான் வந்து ஒரு பிரஸ் மீட்ல எல்லா போட்டோவையும் எடுத்து காமிச்சு தூக்கி போடுறாரு. அப்போ திமுகவினருக்கும் இதற்கு பின்னாடி பின்னணி இருக்கு அப்படின்ற மாதிரி அவரு சொல்ல வராரா? இல்ல ஒருவேளை இந்த மாதிரி எஃப்ஐஆர் காப்பி எப்படி அவரோட கைக்கு போகுது?
அவர்தான் நீங்க வந்து அவர் கட்சிக்குள்ளேயே அவர் வந்து நடத்திட்டு இருக்கிறதெல்லாம், இந்த காவல்துறை நடத்தினதெல்லாம் அவர் போலீஸ் எஸ்பியா இருந்தார் இல்லையா கர்நாடகாவில், அந்த எல்லா வேலைகளையும் இங்க வந்து கட்சிக்குள்ளேயே நடத்துறாரு. அவர் கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனைகள். இப்போ ரெண்டு பேர் மேடையில பேசிக்கிறத உடனே அதை ஜூம் பண்ணி வெளியில வந்து போடுறாரு. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் போறாங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து சால்வை போடுவாரு, யாரோ ஒருத்தர் கூட நின்று போட்டோ எடுத்துவாரு, அப்படின்னு முன்னாடி போனா முன்னாடி போய் செல்ஃபி எடுத்துக்குவாங்க. அவங்க யாரு என்னன்னு யாருக்கு தெரியும்?
உண்மையிலேயே இது வந்து இவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிந்தவர், மா சுப்பிரமணியம் அமைச்சருக்கு தெரிந்தவர், அல்லது வந்து மற்ற கட்சி அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரிந்தவர் என்று இருந்தால் நிச்சயமாக அது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். அது குறித்து வந்து நாம் வந்து அந்த கண்டனத்தை தெரிவிக்கணும். அதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ எங்க தலைவர் கூட வருவாரு, யாரோ வந்து ஓடி வந்து போட்டோ எடுத்துப்பாங்க. திடீர்னு வந்து என்ன ஒரு செல்ஃபின்னு சொல்லுவாங்க, ஒரு போட்டோ எடுப்பாங்க. அவங்க எல்லாம் உடனே அந்த கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு பிஜேபியில தான் 1ஆம் நம்பர் ஏ கிரேடு அத்தனை ரவுடிகளும் சேர்ந்திருக்கிறான், பாதுகாப்புக்காக சேர்ந்திருக்கிறான். அவர்களை வந்து சேர்த்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு அதிகமான பொறுப்பாளர்கள் பிஜேபியில யாருன்னு கேட்டா எல்லாம் குற்றவாளிகளும் எல்லாரும் வந்து ரவுடிகளும் ஏ கிரேட் ரவுடிகளும் இருக்கிறாங்க. அதனால வந்து எதுக்கெடுத்தாலும் ஒரு கற்பனையான ஒரு குற்றச்சாட்டை சொல்வது என்பது அது மக்களை புரிஞ்சுக்குவாங்க. அது இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதனால அந்த ஆளு அவன் பேர் என்ன, ஞானசேகரா, அவன் ஞானசேகர் எங்க வந்தான், எங்க போய் போட்டோ எடுத்தான், ஒரு போட்டோ கூட நான் பார்த்தேன். உதயநிதி ஏதோ ஒரு ஒரு அறைக்குள்ள போறா, அதுக்கு முன்னாடி இவன் போயிட்டு இருக்கான். அது என்னன்னா யாரோ ஒருத்தங்க நிக்கிற மாதிரி இருக்கு, அப்படிதான் இருக்க ஒழிய, அல்லது வந்து நீங்க பின்புலம் தெரியாமல் கூட நம்ம அனுமதிச்சிருவோம் சமயத்துல. இவன் யாரு, ஒருவேளை உண்மையிலே இவன் இவ்வளவு குற்றவாளி, இவனுக்கு இத்தனை 20 வழக்குக்கு மேல இருக்கு, பாலியல் வன்கொடுமை குற்றமெல்லாம் இவன் மீது இருக்குன்னு சொன்னா யாருங்க அனுமதிப்பா?
கண்டிப்பா.
யாரு தெரிஞ்சு அனுமதிப்பாங்க? இல்ல, தெரிஞ்சு அனுமதிக்கிற கட்சி இருக்கு, அதுதான் BJP. Rowdy, A grade rowdy, சரித்திர குற்றவாளி, சரித்திர பரிவேறு இவர் மேல் பதியப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து அமைச்சர்களே, மத்திய அமைச்சர்களே அவங்க கூட தேடி போறாங்க, வீட்டை தேடி போறாங்க, கட்சியில சேர்த்துக்கிறாங்க. இது இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா ஞானசேகர் மேல வந்து 17 வழக்குகள் மேல இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அது குடும்பத்தினர் சேர்ந்த, அவருடைய குடும்பத்தினர் எல்லாமே திமுகவை சேர்ந்தவர்கள். அதனாலதான் அவர் வந்து இந்த மாதிரியான குற்ற செயல்கள்ல ஈஸியா செயல்படுறாரு. ஏன்னா இதுவரை எந்த ஒரு இதுலயும் அவர் பிடிபடுவாரு, பிடிபட்ட 2-3 நாட்கள்லயே ஜாமீன்ல வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் எப்படி பாக்கீங்க? இப்படி 17 வழக்குக்கு மேல இருந்த ஒருவரை எவ்வளவு ஈஸியா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அவர் வலம் வராரு, இதற்கு யாரு காரணமா இருக்கும்?
இல்ல இல்ல, காவல்துறை உரிய நடவடிக்கையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. இது வந்து 2011லயும் இப்படி நடந்திருக்குன்னாங்க. 2011ல வந்து அதிமுக ஆட்சி நடந்தது. அதன் பிறகு 2016லயும் அது நடந்ததுன்னு சொன்னாங்க. 2016லயும் அதிமுக ஆட்சி நடந்தது. இந்த குற்றவாளிகளுக்கு எந்த ஆட்சி நடக்குதுங்கிறது இப்ப முக்கியம் இல்லை. இவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், இவன் தொடர்ச்சியாக குற்றங்கள் செயல்களில் ஈடுபடுகிற ஒரு நபர். இதற்கும் கட்சிக்கும் இதற்கும் ஆட்சிக்கும் சம்பந்தப்படுத்துவதே வந்து தவறான விஷயம். யாராக இருந்தாலும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுத்திருக்க வேண்டும். இவருடைய இந்த ஞானசேகர் விஷயத்தில் நம்ம அதுதான் சொல்றோம். இவன் வந்து என்ன கட்சியாக இருக்கிறான், என்ன பின்புலமா இருக்கிறான், இதெல்லாம் அவசியம் இல்லை. இவன் குற்றவாளியா, இவன் வந்து கடுமையான தண்டிக்கப்படக்கூடிய குற்றத்தை செஞ்சிருக்கானா, இவன் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அது இப்ப பரிசீலிக்கப்பட வேண்டியதான். இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது பரிசீலிக்கப்பட வேண்டியதான். ஆனால் இதற்கும் ஆட்சிக்கு நேரடியாக சம்பந்தப்படுத்துவது என்பது
ஏன்னா அவர் மூலம் வந்து நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டதுல ஒரு பெண் தான் இந்த மாதிரி வந்து புகார் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து கொலை, கொள்ளை அந்த மாதிரி குற்றங்கள் தான் அவர் மேல வந்து நிறைய இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இப்ப இந்த பெண்ணை பார்த்து கண்டிப்பா தொடர்ந்து இந்த மாதிரியான குற்ற செயல்களை ஈடுபடுறவங்க வெளியில வருவாங்களா?
இல்லை. அதாவது சில குற்றவாளிகள் சட்டத்தின் ஓட்டைகளை வந்து பயன்படுத்தி ஜாமீன்ல எல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் வந்து காவல்துறை என்ன பண்ணணும், உரிய புலன் விசாரணை பண்ணி இவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை சாட்சியங்களை திரட்டி இவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிவிட முடியாத அளவிற்கு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி செயல்களில் வந்து காவல்துறை இன்னும் கடுமை காட்டணும், இன்னும் வந்து சரியாக வந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தொடர்ச்சியாக நீதிமன்றங்களே கூட சுட்டி காட்டுகிறது. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற நீதிமன்றங்கள் கூட நிறைய வந்து வழக்குகள்ல குற்றம் செய்தவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். அப்படி தப்பிக்க முடியாத அளவிற்கு காவல்துறை உரிய விசாரணையும் சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் திரட்டி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டியது என்பது அவசியம். அதற்கு காவல்துறை உரிய இன்னும் வந்து எக்யூப்பா மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. குற்றத்தை முதல்ல தடுக்கணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குற்றத்தை நடத்திட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுங்கிறது அது வந்து பாதிப்பு ஏற்பட்டது ஏற்பட்டு தானே.
கண்டிப்பா.
அப்ப குற்றத்தை தடுப்பதற்கான மெக்கானிசம் என்ன? குற்றங்களை இது போன்ற பெண்களுக்கு எதிரான, தலித்துகளுக்கு எதிரான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான போன்ற இந்த குற்றங்களை தடுப்பதற்கு உரிய சிறப்பு விசாரணை அமைப்புகளும் சிறப்பு காவல் அமைப்புகளும் ஏற்படுத்த வேண்டும். தொடர்ச்சியாக இங்க கோரிக்கை இருக்கு. ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூட நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வரோம். இப்படிப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும். அரசு எடுத்தால்தான் இதை நாம் கட்டுப்படுத்த முடியும். சுத்தமா வந்து நிறுத்த முடியுமா என்பது கேள்விக்குறி. கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை எடுக்கணும். நான் சொல்ற இந்த சிறப்பு பிரிவுகள் மட்டும் கிடையாது, பொதுவாகவே இந்த சமூகத்தில் குற்றங்கள் நடப்பதை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும், காவல்துறை எடுக்கணும் அப்படிங்கிறதான்.
இன்னொரு விஷயம் சார், இந்த மாதிரி இந்த குற்றவாளியே இதற்கு முன்னாடி வந்து பிடிபடுறப்போ போலீசாரால பிடித்து செல்றப்போ வலிப்பு நோய் வந்த மாதிரியும், அப்புறம் கையில என்ன கிடைக்குதோ அதை வந்து கத்தியோ பேனாவோ இல்லைன்னா சீப்போ அதெல்லாம் வச்சு அவங்க மேலேயே அவங்களையே வந்து காயப்படுத்திக்கிட்டு, சரி அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, போலீசார் என்ன செய்யறாங்க, சரி இந்த மாதிரி பண்றாங்க, வலிப்பு நோய் வந்தது அப்படின்னா உடனே வந்து மருத்துவமனைக்கு, அப்போ இவர் மேல தப்பு இல்லை போல அப்படின்ற மாதிரியாங்க இது தப்பித்துக் கொள்வதற்காக வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் பண்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் இதை புரிஞ்சுக்கணும் காவல்துறை. அப்படி வந்து ஒரு தப்பித்துக் கொள்வதற்காக இப்படியெல்லாம் அவர்கள் வந்து திட்டமிட்டு செய்யும் பொழுது அதுக்கெல்லாம் வந்து ஈல்டாகக்கூடாது. அப்படி என்னங்க வந்து இப்போ எத்தனை பாதிப்பு ஏற்பட்டாலும் காவல்துறை வந்து மருத்துவமனையிலே காவல் இருக்காங்க, அதன் பிறகு ஜெயிலில் போட்டுறாங்க. ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும் பொழுது ரிமாண்ட் பண்ணி சிறையில் இருக்கிற மருத்துவமனையில வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு டாக்டிஸாக பயன்படுத்துவாங்க குற்றவாளிகள், ஏமாற்றுக்காரர்கள், குற்றவாளிகள், தொடர் குற்றங்களை செய்பவர்கள், இதெல்லாம் ஒரு டாக்டிஸாக பயன்படுத்துவாங்க. இந்த டாக்டிஸை புரிஞ்சுக்கிட்டு காவல்துறை அவர்களை வந்து தப்பிக்காம அவங்களை வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்தணும். அதற்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாது.
கண்டிப்பா இந்த மாதிரி தொடர்ந்து வந்து திமுக ஆட்சியில குற்ற செயல்கள் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினரும் எல்லாருமே வந்து விமர்சகர்களும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல்ல இதனால எதுவும் பின்னடைவு ஏற்படுமா திமுகவிற்கு?
இல்லை, அது வந்து தொடர்ந்து குற்றம் அப்படிங்கிறது ஒரு ஆட்சியோடு சம்பந்தப்பட்டதல்ல, ஒரு கட்சியோடு சம்பந்தப்பட்டதல்ல. இது இந்த சமூகத்தினுடைய வந்து சிக்கல். அது இந்த சமூகத்தின் சிக்கல். ஏதோ திமுக 2021 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் குற்றம் நடக்குது, அண்ணா திமுக 10 வருஷம் 2011ல இருந்து 2021 வரையும் குற்றமே நடக்கல, கிளீனா இருந்துச்சு தமிழ்நாடுன்னு சொல்ல முடியுமா? எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, எத்தனை வன்முறை, எத்தனை பாலியல் கொடுமைகள், எத்தனை சாதிய கொடுமைகள். அவங்களுடைய தலைவியாக இருக்கிற ஜெயலலிதா வீட்டிலேயே கொள்ளையடிக்கப்பட்டது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி மீதே அந்த குற்றச்சாட்டு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட சாட்சிகள்லாம் மர்மமான முறையில சாவுறான். என்ன இதெல்லாம் எப்படி சொல்றது? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தான் சாத்தான்குளத்துல வந்து ஒரு தந்தையும் மகனும் காவல் நிலையத்துல கஸ்டடியை லாக்அப் டெத் வந்து நடந்துச்சு.
காவல்.
எவ்வளவு கொடுமையான சம்பவம் அது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தான் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு, 13 பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த அது குறித்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும் பொழுது நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. இவருடைய ஆட்சி பரப்புக்குள்ள ஒரு துப்பாக்கி சூடு ஸ்டேட் போலீஸ் பண்ணுது, மாநில காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துது. மாநிலத்துறை முதலமைச்சர் எனக்கு தெரியாது, நான் டிவியில பார்த்து தான் துப்பாக்கி சூடு நடந்ததே தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார். இந்த லட்சணத்தை தான் அவர் ஆட்சி புரிஞ்சார். அப்போ குற்றங்கள் என்பதும் அல்லது வந்து இங்க இருக்கிற வன்முறை என்பதும் ஆட்சியோடு ஒரு கட்சியோடு சம்பந்தப்பட்டதாக இல்லை. இது தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை, உரிய சட்டங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவதை உரிய வகையில் நாம் வந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த உறுதிப்பாடும் இந்த நடைமுறையும் தான் இந்த சட்டத்தை வந்து வலுப்படுத்துவதும் தான் இந்த குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு குறைப்பதற்கு உதவும்.
கண்டிப்பா பல விவரங்களை தெளிவாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைத்து நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.